A, B மற்றும் C ஆகியோர் ஒரு வேலையை முறையே ஐந்து, ஆறு மற்றும் பனிரெண்டு நாட்களில் முடிப்பார்கள். இப்ப A, B மற்றும் C ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் வழங்கப்படும் எனில் அவர்கள் தனித்தனியே பெறும் பங்குகளை காண்க. கண்டுபிடிச்சலாமா? இப்ப மூணு பேர் இருக்காங்க, A, B, C. இப்ப இவங்களுடைய நாட்கள் தான் கொடுத்துட்டாங்க. டேஸ் எவ்வளவு இருக்கு? இப்ப A வந்து ஒரு வேலையை ஐந்து நாள்ல முடிக்கிறாரு, B வந்து ஆறு நாள்ல முடிக்கிறாரு, C வந்து பன்னிரெண்டு நாள் முடிக்கிறாரு. எனக்கு இந்த அவங்க வேலை பார்க்குற இந்த இதை வச்சு நான் அந்த அமௌண்ட்டை பிரிக்க கூடாது. என்ன பண்ணா, ஸோ அந்த டேஸை வந்து பங்குகளா மாத்த போறேன், அதை ஷேர் பண்ண போறேன். எப்படி பங்குகளை மாத்தணும் அப்படின்னா, இந்த மூன்று நம்பருக்கும் எல்சிஎம் கண்டுபிடிங்க. மூணு நம்பருக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம். என்னது? ஐந்து, ஆறு, பன்னிரெண்டு. இப்ப இதுக்கான எல்சிஎம் எனக்கு எவ்வளவு வரும்? ஆறால் அடிச்சோம்னா ஐந்து, ஓராறு ஆறு, ஈராறா பன்னெண்டு. இப்ப மொத்தமா பெருக்குங்க, முப்பது, முப்பது ரெண்டு எவ்வளோ? அறுபது. அப்ப எல்சிஎம் எனக்கு எவ்வளோ? அறுபது. இப்ப இந்த அறுபது வச்சு ஒவ்வொரு நம்பரையும் டிவைட் பண்ண போறேன். ஓகேங்களா? அப்ப அறுபது வகுத்தல் ஐந்து எவ்வளோ வரும்? பனிரெண்டு. Is to அறுபது வகுத்தல் ஆறு எவ்வளோ? பத்து. அறுபது வகுத்தல் பனிரெண்டு எவ்வளோ? ஐந்து. ஓகேங்களா? அப்ப ஏக்கான பங்கு பனிரெண்டு, பிக்கு வந்து பத்து, சிக்கு வந்து எவ்வளோ? ஐந்து. ஓகேங்களா? இப்ப இதோட மொத்த அமௌண்ட் தான் எனக்கு எவ்வளோ? இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். ஓகேங்களா? அப்ப மொத்தமா கூட்டி எவ்வளோ வரும்? பத்து, பன்னெண்டு, பத்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு. அப்ப இருபத்தி ஏழு பங்கு தான் எனக்கு எவ்வளோ? இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். இருபத்தி ஏழு பங்கு தான் எவ்வளோ? இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். அப்ப ஒரு பங்கு எவ்வளோ வரும்? ஆயிரம் ரூபாய் வருமா? இருபத்தி ஏழு பங்கு இருபத்தி ஏழாயிரம்னா ஒரு பங்கு ஆயிரம் ரூபாய். அப்போ ஒரு பங்கு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப அவர்கள் பெரும் பெறக்கூடிய தனித்தனி பங்குகளை பார்க்கலாமா? அப்போ ஒரு பங்கு ஆயிரம்னா அப்ப ஏ வந்து எவ்வளவு இருக்கும்? பனிரெண்டாயிரம். ஏன்னா பனிரெண்டு பங்குனா பனிரெண்டாயிரம், பத்து பங்குனா பத்தாயிரம், ஐந்து பங்குனா ஐயாயிரம். ஓகேங்களா? பனிரெண்டாயிரம், பத்தாயிரம், ஐயாயிரம். எங்க இருக்கு? Answer option last.